இனி எந்த ஊரில் நீங்கள் பெரியாரை பற்றி இழிவு செய்து பேசினாலும் அதே ஊரில் அதே இடத்தில் அடுத்த நாள் இப்படி ஒரு பெரும் கூட்டத்தை நாங்கள் நடத்தியே தீருவோம். திருடன் பெற்ற பிள்ளையை நீ என்னடா அண்ணன் அக்கா என்று சொல்லுகிறாய்? உனக்கு உண்மையிலேயே மானம் இருந்தால் அப்படி சொல்லுவாயா? கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று எழுதிய எங்கள் பாரதியைப் போல சொன்னாலும் சொல்லு. பெரியாரை புதைத்து விட்டேன் என்று சொன்ன அந்த மனிதனின் செவிப்பறைகள் கிழிகிற மாதிரி மூன்று முறை பெரியார் வாழ்க என்று முழக்கமிடலாம். தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார். அடுத்து நான் அதிபராகிவிட்டால் அதிபராகிவிட்டால் என்று அலைந்து கொண்டிருக்கிறீர்களே, முதலமைச்சர் பதவி தேடி வந்தபோது வேண்டாம் என்று சொன்னவனடா எங்கள் கிழவன். மது இல்லாமல், மாமிசம் இல்லாமல், ஆடம்பரம் இல்லாமல் தன் பிள்ளையை எட்டு லட்சம் ரூபாய் கட்டி உலக தரத்தில் ஒரு பள்ளியில் சேர்க்காமல் வாழ முடியாத நீங்கள் எங்கள் ஐயாவை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதற்காக கேட்கிறேன். மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று பாடிய நாமக்கல் கவிஞர் எங்கள் பெரிய ஐயோ, அது பாடியது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, நாமக்கல் கவிஞர் இல்லை. மீனாம்பாள் சிவராஜ் எனக்கு பெரியார் என்று நேற்று மேடையில பேசுகிறார். ஐயோ பாவிகளே, மீனாம்பாள் தான் ஐயாவுக்கு பெரியார் பட்டம் கொடுத்தவரே அவர்தான். கொட்டும் பணியிலும் கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். திராவிட மாணவர் பேரவை நடத்துகிற முதல் பொதுக்கூட்டம் இது. முதல் பொதுக்கூட்டத்தையே இவ்வளவு சிறப்பாக நடத்தி இருக்கிற அந்த பிள்ளைகளை பாராட்ட வேண்டும். எல்லோரையும் பாராட்டுவது நேரம் இடமளிக்காது என்கிற காரணத்தால் அனைவர் சார்பாகவும் திராவிட மாணவர் பேரவையினுடைய மாநில செயலாளர் அருமை தம்பி தொடர்ந்து பாடுபட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கிற இளைஞர்களை இணைத்து கொண்டிருக்கிற அருள்ஜோதி பாபாவை அனைவர் சார்பாகவும் இந்த மேடையில் முதலில் பாராட்டிவிட்டு என் உரையை தொடங்குகிறேன். அருமை நண்பர் கரு பழனியப்பன் அவர்கள் சொன்னதைப் போல வேறு வழியில்லை, நானும் சீமானுக்கு நன்றி சொல்லிவிட்டு என் உரையை தொடங்குகிறேன்.
உண்மையாக கூறுகிறேன், நேற்றைக்கு சீமான் அப்படி ஒரு கூட்டத்தை நடத்தி இருக்கவில்லை என்று சொன்னால் ஒரு அரங்கத்தில் தந்தை பெரியார் அவர்களின் நினைவு நாளை ஒரு நூறு பேரை வைத்து நடத்தியிருப்போம். எங்களால் அவ்வளவுதான் முடியும். ஆனால் நேற்றைக்கு ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டி பெரியாரை இழிவுபடுத்தி பேசியதற்கு பிறகு எப்படி பேசினார்? நான் ஏற்கனவே பெரியாரை முழங்கால் வரையில் புதைத்து விட்டேன், இதோ ஜனவரி மூன்றாம் தேதி மயிலாடுதுறையில் மொத்தமாக அவரை புதைத்து விட்டுத்தான் போவேன் என்று சொன்னதற்கு பிறகு, நீ எங்கே பெரியாரை புதைத்தேன் என்று சொன்னாயோ அதே ஊரில் அதே இடத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் கூடி நின்று பெரியாரின் பிரம்மாண்ட உருவத்தை காட்டுகிற தேவை எங்களுக்கு வந்திருக்கிறது. நன்றி சீமான். இப்போது குறித்துக் கொள்ளுங்கள், இனி எந்த ஊரில் நீங்கள் பெரியாரை பற்றி இழிவு செய்து பேசினாலும் அதே ஊரில் அதே இடத்தில் அடுத்த நாள் இப்படி ஒரு பெரும் கூட்டத்தை நாங்கள் நடத்தியே தீருவோம். உங்களுக்காவது தேர்தலில் நின்று டெபாசிட் வாங்க வேண்டும் என்கிற கவலை இருக்கிறது. எங்களுக்கு எந்த வேலையும் இல்லை. திராவிட இயக்கத்தை பரப்புவதுதான் சாகிற வரைக்கும் எங்களின் வேலை. ஒன்று செய்யலாமா? பெரியாரை புதைத்து விட்டேன் என்று சொன்ன அந்த மனிதனின் செவிப்பறைகள் கிழிகிற மாதிரி மூன்று முறை பெரியார் வாழ்க என்று முழக்கமிடலாம். தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார். நன்றி சீமான். தொடர்ந்து நீங்களும் பேசுங்கள், நாங்களும் பேசுகிறோம். பெரியாரின் புகழ் வானதிர பரவும். நண்பர்களே, பனி கொட்டுகிறது, காலம் கடந்து கொண்டிருக்கிறது. நண்பர்கள், நீங்கள் பேசும் நேரத்தை சுருக்கி விடாதீர்கள் என்று சொன்னார்கள். எப்போதும் பேசுகிற நேரத்தை விட நாம் பேசுகிற செய்தியை சுருக்கமாக பேச வேண்டும், உங்கள் நேரத்தையும் கருதி என்பதால் இரண்டு மூன்று செய்திகளை மட்டும் நான் சொல்கிறேன். யாரும் யாரையும் விமர்சனம் செய்யக்கூடாது என்று சொன்னால் நாம் ஜனநாயகவாதிகள் இல்லை. பெரியாரை, அறிஞர் அண்ணா அவர்களை, கலைஞரை, இன்றைக்கு இருக்கிற நம்முடைய தலைவரை, இளந்தலைவரை, யாரை வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் விமர்சனம் செய்யலாம். அந்த உரிமை எல்லோருக்கும் இருக்கிறது. எங்களுக்கு ஒன்றும் சகிப்புத்தன்மை இல்லாதவர்கள் இல்லை. நான் எப்போதும் நான் தொலைக்காட்சியினுடைய விவாதங்களில் கூட கோபப்படுவதில்லை. இப்போது எனக்குள் வருகிற கோபத்திற்கு என்ன காரணம் என்று சொன்னால், உங்கள் விமர்சனத்தை கண்டு அச்சப்பட்டோ ஆரவாரம் கொண்டோ நாங்கள் கோபப்படவில்லை. உங்கள் விமர்சனம் அநாகரிகமாக இருக்கிறது. தந்தை பெரியாரை விமர்சனம் செய்யுங்கள். எப்படி? நேற்றைக்கு இந்த மேடையில் இதே இடத்தில் அவர் பேசிய சில சொற்களை வேறு வழியின்றி நான் திரும்ப சொல்லுகிறேன். திராவிட பன்றிகள் என்று சொல்லுகிறீர்களே, இது விமர்சனமா?
எங்கள் நாங்கள் அத்தனை பேரும் உயிராய் நேசிக்கிற எங்கள் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞரை திருவாரூர் திருடன் என்று சொல்லுகிறீர்களே, இது விமர்சனமா? தொலைதூரத்திலே இருந்து சில நாய்கள் குரைக்கின்றன என்கிறீர்களே, இது விமர்சனமா? உங்களுக்கு மனச்சாட்சி இருந்தால் சொல்லுங்கள். கைதட்டுகிற தங்கை தம்பிகளே, இது விமர்சனமா என்று சொல்லுங்கள். நான் ராஜாஜியிடமிருந்து கருத்து வேறுபட்டிருக்கிறேன். இன்றைக்கு வரைக்கும் இந்த மேடை வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு சொல் கூட ராஜாஜி அவர்களை கண்ணிய குறைவாக நாங்கள் பேசியதில்லை என்பதுதான் கருப்பு சட்டைக்கு வந்திருக்கிற ஒரே ஒரு மரியாதை. பேசியதும் இல்லை, பேசவும் மாட்டோம். நீங்கள் பெரியாரை அப்படி பேசுகிறீர்களே, நான் கேட்கிறேன், பெரியாரை பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டாமா? எதற்காக கேட்கிறேன் தெரியுமா? அடுத்து நான் அதிபராகிவிட்டால் அதிபராகிவிட்டால் என்று அலைந்து கொண்டிருக்கிறீர்களே, முதலமைச்சர் பதவி தேடி வந்தபோது வேண்டாம் என்று சொன்னவனடா எங்கள் கிழவன். முதலமைச்சர் பதவியை வேண்டாம் என்று சொன்ன மாமனிதன். இப்போதும் இன்றைக்கும் நீங்கள் உங்கள் கட்சிக்காரர்களிடம் கூட எப்படி நடந்து கொள்கிறீர்கள்? ஐயா பெரியார் எப்படி நடந்து கொண்டார்? இன்றைக்கும் சொல்லுகிறேன், அவரை குறை பேசுகிறீர்களே, தன் சொத்தை இழந்து அவருக்கு இந்த சொத்து எவ்வளவு, எத்தனை பதவிகள், அவர் நினைத்திருந்தால், உங்களைப் போல நினைத்திருந்தால் எவ்வளவு சொத்து சேர்த்திருக்க முடியும். உங்களுக்கும் சீமானவர்களே எங்களுக்கும் என்ன வேறுபாடு என்றால், இந்த அரசியல் என்பது எங்கள் உணர்வு, எங்கள் வாழ்க்கை, எங்கள் மூச்சு. உங்களுக்கு அரசியல் என்பது வெறும் பிழைப்பு, வெறும் தொழில். காசு தவிர உங்களுக்கு வேறு நோக்கம் உண்டா? ஐயா பெரியார் அவர்கள் தன்னுடைய தொண்ணூறாவது வயதில் அவருடைய பிறந்த நாள் அன்று பேசுகிற போது எல்லோரும் பெரியாரை பார்த்து ஐயா ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். பெரியார் சொன்ன விடை என்ன தெரியுமா? பெரியார் கோவப்படுகிறார். எதற்கும் கோவப்படாத எங்கள் ஐயா பெரியார் கோவப்படுகிறார். அப்போது சொல்லுகிறார், ஓய்வெடுத்துங்க ஓய்வெடுத்துங்கன்னு சொல்றீங்களே, நான் காலையில ரெண்டு இட்லி சாப்பிட்றேன், அப்புறம் ஒரு டீ சாப்பிட்றேன், மத்தியானம் கொஞ்சம் புலவு சோறு சாப்பிட்றேன், சாயந்தரம் மறுபடியும் டீ சாப்பிட்றேன், இரவுல ஏதோ ஒரு புலவோ சப்பாத்தியோ சாப்பிட்றேன். இவ்வளவும் மக்கள் பணத்தில் சாப்பிட்டு விட்டு வேலை செய்யாமல் இரு என்கிறீர்களே, நியாயம்தானா என்று கேட்ட மா மனிதனை பற்றி விமர்சனம் செய்வதற்கு ஒரு அருகதை வேண்டாம். நான் பொய் சொல்லவில்லை நண்பர்களே. அவரோடு பயணித்த பதினான்கு ஆண்டுகள் பயணித்த மாவட்ட செயலாளராக இருந்த ஒருவர் என்னை நேற்று பார்த்தார். நான் பெயர் சொல்லாமல் சொல்லுவதற்கு ஒரு காரணம் உண்டு. அவர் ஒரு முடிவெடுத்திருக்கிறேன், நான் என் வாழ்க்கையை தொலைத்து விட்டேன், பதினான்கு ஆண்டு பயணத்துக்கு பிறகு முடிவுக்கு வந்து விட்டேன். வருகிற பொங்கல் நாளில் அவர் ஒரு குறிப்பிட்ட அமைச்சர் பெயரை சொன்னார். இந்த மேடைக்கு வாருங்களேன் என்றேன். இல்லை, பதினான்காம் தேதி நான் இருநூறு பேரோடு நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே வருகிறேன் என்று சொன்னார்.
நான் நிதானமாக எதனால் என்று கேட்டேன். அவர் சொன்ன ஒரு சின்ன செய்தி, அவர் வந்து போகிற போது எங்களால் செலவு செய்து மாளவில்லை. ஒரு நாளும் நண்பர்களே, அவர் குறிப்பிடுகிறார், இன்றைக்கு இந்த கூட்டம் முடிந்தது, இந்த கூட்டம் முடிந்ததற்கு பிறகு இரவு உணவு எல்லோருக்கும் உண்டு என்று சொன்னால் யாராவது எனக்கு உணவு எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்றால் கூட நான் ஏற்பதில்லை. நம் தோழர்களோடு இந்த பிள்ளைகளோடு வரிசையில் நின்றுதான் உணவு உண்ண வேண்டும் என்று நான் சொல்வேன். ஆனால் அவர் சொன்னார், எந்த ஒரு கூட்டமும் முடிந்து போகிற போது சாப்பிட்டு போகலாமா என்று கேட்டால் கோபப்படுவார். என்னடா சாப்பிட்டு போகலாமா, இங்கே நான் சாப்பிட முடியுமாடா? வண்டியில் எல்லோரையும் வாடா போடா என்று பேசுவதுதான் அவருக்கு பழக்கம். கொண்டு போய் வண்டியில கொண்டு போய் வையி கூப்பிட்டு சொல்லுவாராம். வண்டியில கொண்டு போய் வையுங்கிறது வெறும் சாப்பாடு மட்டுமில்லை, வெறும் சாப்பாடு மட்டுமில்லை, சேர்த்து வை. நான் யார் ஒருவரையும் அவரை குறைத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. மது இல்லாமல், மாமிசம் இல்லாமல், ஆடம்பரம் இல்லாமல், தன் பிள்ளையை எட்டு லட்சம் ரூபாய் கட்டி உலக தரத்தில் ஒரு பள்ளியில் சேர்க்காமல் வாழ முடியாத நீங்கள் எங்கள் ஐயாவை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதற்காக கேட்கிறேன். போய் சொல்லுங்கள். அறிவாளிக்கு அடையாளம் சத்தம் போட்டு பேசுவது இல்லை. ஓங்கி ஓங்கி சத்தம் போட்டு பேசுவதுதான் அறிவாளியா? பேசுகிற போது செய்தியை சரியாக சொல்லுகிறீர்களா? நேற்றைக்கு இந்த மேடையில் அவர் பேசிய பேச்சை ஒரு மணி நேரம் நாற்பத்தி இரண்டு நிமிடங்களும் நான் கேட்டு முடித்தேன். அவர் பேசுகிறார், மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று பாடிய நாமக்கல் கவிஞர் எங்கள் பெரிய ஐயோ, அது பாடியது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, நாமக்கல் கவிஞர் இல்லை. யார் பாடினார் என்று கூட உனக்கு தெரியாது. மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று பாடிய நாமக்கல் கவிஞர் எனக்கு பெரியார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். எல்லோரும் பெரியார். கண்ணதாசன் வரைக்கும் வந்து விட்டார். நான் கேட்கிறேன், கண்ணதாசன் வரைக்கும் வந்த நீங்கள் யுகபாரதி பழனி பாரதியெல்லாம் ஏன் விட்டு விட்டீர்கள்? அவர்களும் உங்களுக்கு பெரியாராக இருக்கட்டும், எனக்கு கவலை இல்லை. கண்ணதாசன் எங்களுக்கு பெரியார் என்று சொல்லுகிறீர்கள் இல்லையா? கண்ணதாசன் பெரியாரை பற்றி பாடிய பாடல் வரி உங்களுக்கு தெரியுமா? நண்பர்களே, அவர் சொன்னார், ஊன்றி வரும் தடி கொஞ்சம் நடுங்க கூடும், உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை. வான்தவடும் வெண்தாடி நடு ஆடக்கூடும், எங்கள் ஐயா பெரியார் வளர் உள்ளம் தனிலே நடுக்கமில்லை ஆட்டமில்லை என்று சொன்னவர் கண்ணதாசன். அதுதான் நண்பர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு கண்ணதாசன், மறைமலையடிகள் எல்லோரும் பெரியாராக இருக்கலாம். அந்த பெரியாருக்கெல்லாம் பெரியார் எங்கள் ஐயா தந்தை பெரியார் தான். சான்றுகளோடு சொல்லுகிறோம். மீனாம்பாள் சிவராஜ் எனக்கு பெரியார் என்று நேற்று மேடையில பேசுகிறார். ஐயோ பாவிகளே, மீனாம்பாள் தான் ஐயாவுக்கு பெரியார் பட்டம் கொடுத்தவரே அவர்தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூன்று சென்னையிலே அவருக்கு பெண்கள் தான் பெரியார் என்று பட்டமளித்தார்கள். அந்த பெண்களிலே முக்கியமானவரில் மீனாம்பாள் ஒருவர். எங்கே போய் நான் முட்டிக் கொள்ளுவது? என்ன நடந்தது என்ற வரலாறே தெரியாமல் வஉசிக்கு பேரை விட்டு விட்டீர்களே. வஉசி பெரியார் யார் இல்லை என்றார்கள். இவர்கள் நம்மை மோத விட பார்க்கிறார்கள். நான் எங்கள் கட்சியில் நான் கேட்கிறேன், எங்கள் தலைவரை திருவாரூர் திருடன் என்று சொல்லிவிட்டு பிறகு என்ன அண்ணன் ஆ. ராசா, தமிழச்சி தங்கபாண்டியன் வெட்கமாக இல்லை? அக்கா தமிழச்சி என்று சொல்ல உங்களுக்கு வெட்கமாக இல்லை? திருடன் பெற்ற பிள்ளையை நீ என்னடா அண்ணன் அக்கா என்று சொல்லுகிறாய்? உனக்கு உண்மையிலேயே மானம் இருந்தால் அப்படி சொல்லுவாயா? எங்களை நத்தி பிழைப்பது. திருமாவளவன் மீது ஒரு அச்சம் அவனுக்கு, வேறு என்ன? திருமாவளவனை பற்றி பேசுவதற்கு அச்சம். திருமாவளவனும் எனக்கு பெரியார் இன்றைக்கு சொல்லிவிட்டார், எனக்கு பெரியார் தான் பெரியார் என்று அவரே சொல்லிவிட்டார். நான் உண்மையாக திருமாவளவனை பாராட்டுகிறேன். நமக்கு எதற்கு இந்த சிக்கல் என்று அவர் விலகி இருந்திருக்கலாம், அல்லது சாக்கடையில் கல்லெறிந்தால் நம்மேலும் தெரிக்கும் என்று மௌனமாக இருந்திருக்கலாம். இல்லை இல்லை, நீங்கள் திராவிட அரசியலை எதிர்த்து பேசினாலும் நான் அம்பேத்கரின் பிள்ளை, நான் பெரியாரின் பிள்ளை, ஒரு நாளும் மௌனமாக இருக்க மாட்டேன் என்று சொன்ன திருமாவளவனுக்கு இந்த மேடையில் நம்முடைய பாராட்டுதல்களை கையொலி மூலம் காட்டுங்கள். எவ்வளவு தூரம் ஒவ்வொன்றையும் எப்படி மோசமாக நாமக்கல் கவிஞரை உங்கள் பெரியார் என்று சொல்லுகிறீர்கள் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நாமக்கல் கவிஞர் முதலமைச்சருக்கு எழுதிய கடிதம் தெரியுமா உங்களுக்கு? எப்போதாவது வரலாறு படித்திருக்கிறீர்களா? என்ன எழுதினார் நாமக்கல் கவிஞர்? நாமக்கல் கவிஞர் தன்னுடைய இறுதி நாட்களில் எழுபத்தி இரண்டாவது வருடம் இறந்து போய்விட்டார். அவர் இறந்து போகிற போது அவருக்கு வயது எண்பத்தி மூன்று. அவர் என்ன எழுதினார் என்றால், கலைஞருக்கு ஒரு கடிதம் எழுதினார். அவர் தன்னுடைய இறுதி காலங்களிலே பொருளாதாரத்திலே சிரமப்பட்டு கொண்டிருந்த போது தேடி பிடித்து வாழ்நாள் முழுவதும் மாதம் ஒரு தொகை உங்களுக்கு அரசிடமிருந்து உதவித்தொகையாக வரும் என்று ஆணை வெளியிட்டவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அதற்கு அவர் விடை எழுதினார், நான் கேட்காமலேயே, குறித்துக் கொள்ளுங்கள், நான் கேட்காமலேயே. நாமக்கல் கவிஞர் திமுக காரர் அல்ல, அவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். அவர் எழுதினார், நான் கேட்காமலேயே வாழ்நாள் முழுவதும் எனக்கு முன்தேதியிட்டு ஒரு உதவித்தொகையை கொடுத்திருக்கிறீர்களே. அவர் எழுதுகிற போது அந்த கடிதம் எப்படி தொடங்குகிறது என்றால், மெய்யன்பரே, கருணாநிதி என்னும் சொல் உங்கள் பெயராக மட்டுமில்லை, கருணையும் நிதியும் உங்கள் செயலாகவும் இருக்கிறது என்று நாமக்கல் கவிஞர் எழுதிய கடிதம் இருக்கிறதே. நாமக்கல் கவிஞர் பெரியார் என்றால் நாமக்கல் கவிஞர் பாராட்டிய கலைஞருக்கு என்ன பெயர் என்று நாங்கள் கேட்கிறோம். வரலாற்றை படியுங்கள். ஒவ்வொரு இடத்திலும் வஉசி அவர்கள் பெரியார் அவர்களை பற்றி பேசிய பேச்சு புத்தகமாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாவது ஆண்டு சேலம் மாநகரில் வ உ சி அவர்கள் பேசிய அந்த பேச்சை வ உ சி நூலகம் என்கிற பதிப்பகம் ஒரு சிறு புத்தகமாக வெளியிட்டிருக்கிறது. எதற்காக அந்த பதிப்பகம் பெயரையெல்லாம் சொல்லுகிறேன் என்றால், அப்படியாவது வாங்கி தொலைத்து படியுங்கள், ஒரு முறையாவது படித்து தொலையுங்கள். மேடையில் சத்தம் போட்டு பேசுவதால் எனக்கு என்ன தோன்றுகிறது, யாரோ எழுதிய பாட்டை, அது கவிமணி எழுதிய பாட்டை நாமக்கல் கவிஞர் என்று சொல்லுகிற சீமான் நாளைக்கு மேடையிலே இப்படி பேசினாலும் பேசுவார். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று எழுதிய எங்கள் பாரதியைப் போல சொன்னாலும் சொல்லுவான். அதை நம் அறிவார்ந்த தம்பி தங்கைகள் கேட்டு மகிழ்ந்தாலும் மகிழ்வார்கள். எதையும் படியுங்கள். அரசியல் பெரும் சொல் என்கிற தலைப்பில் வெளியிடப்பட்டிருக்கிற அந்த நூலில் வ உ சி எழுதுகிறார், இன்றைக்கு தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு வேறு யாரும் இல்லை. அவர் காங்கிரஸ் கட்சியில இருந்து விலகி வந்த நேரம். இனிமேல் இந்த நாட்டை நாயக்கர், நாயுடு, முதலியார் மூவரும் தான் காப்பாற்ற முடியும். அவர் எழுதுகிறார். நாயக்கர் அன்றைக்கு இருந்த அந்த வழக்கில் சாதி பெயரை சொல்லி எழுதுகிறார். நாயக்கர் என்பது பெரியார், நாயுடு என்பது வரதராஜலு நாயுடு, முதலியார் என்பது திருவிகா. எனவே இவர்கள்தான் இந்த நாட்டை இனி காப்பாற்ற வேண்டும் என்று எழுதிவிட்டு அடுத்ததாக அவர் சொல்லுகிறார், சுயமரியாதை இயக்கத்தை போல ஒரு இயக்கத்தையும் இந்த நாட்டுக்கே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட பெரியாரை போல ஒரு தலைவரையும் நான் பார்த்ததில்லை என்று வ உ சி எழுதுகிறார். நான் சொன்னேன், இன்றைக்கு பெரியாரை போட்டு புதைத்து விட்டு போய்விட்டேன் என்று ஒரு மனிதன் சொல்லிவிட்டு போனதற்கு பிறகு இவ்வளவு திரளாக இவ்வளவு எழுச்சியாக ஒரு கூட்டம் நடக்கிறதே, திராவிடர் கழகத்தின் கொடி இனிமேல் தமிழ்நாட்டில் ஒரு இடத்திலும் பறக்காமல் நான் பார்த்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறாய், ஒவ்வொரு நாளும் பட்டொழி வீசி பறக்கிறதே, இதை பார்த்தால் அந்த மனிதன் உணர்ச்சி வசப்பட்டு ஏதேனும் தற்கொலை செய்து கொண்டு விட போகிறான் என்று என் நண்பர் குமரன்தாஸ் சொன்னார். அப்படியெல்லாம் உங்கள் நண்பருக்காக கவலைப்படாதீர்கள், அதுவெல்லாம் மானமுள்ளவன் மட்டுமே செய்கிற செயல் என்று சொன்னார். அதுதானே உண்மை, மானமுள்ளவன் செய்கிற செயல் அல்லவா அது? உனக்கு உண்டா? நான் கேட்கிறேன், நீங்கள் என்றைக்காவது பெரியாரை அழித்து விடுவேன் என்று எதற்காக? பேராசிரியர் ஜெயராமனுக்கே புரியவில்லை என்றால் எனக்கு எப்படி புரியும்? எதற்காக இப்போது இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான் என்று எனக்கு புரியவில்லை என்றார். காரணத்தோடு தான் நண்பர்களே, வாக்கு சரிந்து கொண்டிருக்கிறது, வாக்கு அழிந்து கொண்டிருக்கிறது, காணாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இரண்டு அச்சம். ஒன்று, நேற்றைக்கு அவ்வளவு கடுமையாக பேசியதற்கு ஒரு முதன்மையான காரணம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்த பிறகு ஒவ்வொரு தொகுதிக்கும் பத்தாயிரம் வாக்குகள் கூடியிருக்கின்றன.
அது ஒன்று. இன்னொன்று, விஜய் என்று ஒரு நடிகர் வந்து இருக்கிற இந்த ஆளுடைய கொஞ்ச நஞ்சம் வாக்குகளையும் எடுத்துக்கொண்டு போகிறானே என்கிற பதற்றம். நாங்கள் விஜயை ஆதரிக்கவில்லை. சிங்கப்பூரில் கேட்டபோதே நான் சொன்னேன், இரண்டு பேரையும் ஒப்பிட முடியுமா என்றார்கள். விஜய் போதை, சீமான் விஷம். அதுதான் உண்மை. போதை தெளியும், ஒரு தேர்தலுக்கு மேல் அவரால் தாக்கு பிடிக்க முடியாது. ஆனால் இது விஷம். ஆகையினாலே இப்படி ஒன்றை கவனத்திலே வைத்துக் கொண்டுதான் அந்த கவலை, அந்த பதற்றத்திலே தான் என்ன பேசுகிறோம் என்று திராவிட பன்றிகள் என்று யாரை சொல்லுகிறீர்கள்? நான் இப்போது சொல்லுகிறேன். dravidam என்ற சொல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கிலே தான் ஐயா பெரியார் தன்னுடைய கழகத்திற்கு வைத்தார். முதன் முதலாக திராவிடத்தை யார் வைத்தார்? இங்கே மேடையிலே பேசுகிற போது மிக தெளிவாக சொன்னார்கள். யார் வைத்தார்? குறித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே, அவர்கள் படிக்க மாட்டார்கள், குறிக்க மாட்டார்கள், நாம் குறித்துக் கொள்ளுவோம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து திராவிட பாண்டியன் என்று ஒரு இதழ் இந்த மண்ணிலே வந்தது. ஜான் ரத்தினம் என்பவர் தொடங்கினார். அதில் ஆசிரியராக இருந்தவர் அயோத்திதாச பண்டிதர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டில் திராவிடத்தை பெயராக வைத்து தன் அமைப்பை தொடங்கியவர் அயோத்திதாச பண்டிதர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் dravidam என்கிற சொல்லை வைத்து ஒரு கட்சியை தொடங்கியவர் நம்முடைய தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன். ரெட்டைமலை சீனிவாசன் தன்னுடைய புத்தகத்திலே எழுதுகிறார், அவருடைய ஜீவ சரிதம் என்கிற சுருக்கம் என்கிற புத்தகத்திலே எழுதுகிறார், தன் வாழ்க்கை வரலாற்றில் நான் முன்பெல்லாம் வைத்திருந்த பெயர் இருந்த போதும் எனக்கு மதிப்பு இல்லை, எல்ஜின் பிரபுவை ஆளுநர் மாளிகையிலே நான் சந்திக்க போன நேரத்திலே இந்த திராவிட பேரவை என்று சொன்னவுடனே என்னை உள்ளே அனுமதித்தார்கள், dravidam எனக்கு மதிப்பை கொண்டு வந்து சேர்த்தது என்று எழுதியவர் ரெட்டைமலை தாத்தா சீனிவாசன் அவர்கள். நான் கேட்கிறேன், அயோத்திதாசரையும் ரெட்டைமலையாரையும் திராவிட பன்றிகள் என்று சொல்லுவதற்கு எந்த பன்றிக்கும் உரிமை இல்லை என்பதை உரத்து சொல்லுங்கள். திராவிட பன்றிகள் என்றால் திராவிடத்தை கொண்டு வந்தவர்கள் அவர்கள்தானே, நீ அவர்களைத்தானே சொல்லுகிறாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது ஆண்டு ஈரோட்டில் நடைபெற்ற மாநாட்டில் திராவிட நாடு வரைபடத்தை திறந்து வைத்தவர் யார்? ஐயா திருவிக்கா அவர்கள் திறந்து வைத்தார்கள். திறந்து வைத்துவிட்டு பேசிய பேச்சு இப்போதும் இருக்கிறது. திருவிக்கா சொன்னார், நான் இந்த திராவிட நாட்டு படத்தை திறந்து வைக்கிறேன், நீ ஏன் திராவிட நாடு படத்தை நீ ஏன் வரைபடத்தை திறக்கிறாய் என்று கேட்கிறார்கள். அதில் என்ன பிழை? நான் ஒரு சொல்லை கூட கூடுதலாக சொல்லவில்லை, திருவிக்கா சொன்னதை சொல்லுகிறேன். ஏன் திராவிட நாடு படத்தை நீ திறந்து வைக்கிறாய் என்று கேட்கிறார்கள். அதில் என்ன பிழை? நானும் திராவிடன் தானே என்று சொன்னவர் திருவிக்கா.
திருவிக்காவை திராவிட பன்றி என்று சொல்லுகிற சீமானை இந்த சமூகம் மன்னிக்காது. நீ எங்களை சொல்லவில்லை, நீ அயோத்திதாசரை சொல்லுகிறாய், இரட்டை மலையாரை சொல்லுகிறாய், திருவிக்காவை சொல்லுகிறாய். எங்கள் தோழர் சிற்பி பேசுகிற போது சொன்னாரே, தேவநேய பாவாணருக்கு திராவிட மொழி நூல் ஞாயிறு என்கிற பட்டத்தை வழங்கியவர்கள் யார்? நான் கேட்கிறேன், யார் வேண்டுமானாலும் வழங்கியிருக்கலாம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு சேலத்திலே ராமசாமியார் என்கிற ஒரு மிக பெரியவர், அந்த பள்ளி கல்லூரியினுடைய நிறுவனர், அவருடைய முன்னிலையில் எங்கள் ஐயா பெரியார் தான் அந்த பட்டத்தை அவருக்கு வழங்கினார். எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது, ஒருவேளை dravidam என்பது பிழையான சொல் என்று சொன்னால் பெரியார் வழங்கியதை விட்டுவிடலாம், பாவாணர் ஏற்றுக்கொண்டிருப்பாரா? அந்த பட்டத்தை பாவாணர் ஏற்றுக்கொண்டார் என்றால் பாவாணரை திராவிட பன்றி என்று நீ சொல்லுகிறாயா? நண்பர்களே, இவர்கள் யாரையெல்லாம் சொல்லுகிறார்கள் என்பதை திருப்பி சொல்லுங்கள், நம்மை அல்ல. நாம் இப்போதும் சொல்லுகிறோம், இவர்கள் மறைமுகமாக அயோத்திதாசரை, இரட்டைமலையாரை, வஉசியை, திருவிக்காவை, பாவாணரை திராவிட பன்றி என்று சொல்லுகிறவனை காலம் ஒரு நாளும் மன்னிக்காது. இங்கே சொன்னது போல பெரியார் ஒருவர்தான் பெரியார் என்று நாங்கள் சொல்லவில்லை. ஈழத்து கவிஞன் சொன்னான், பெரியார் ஒருவர்தான் பெரியார், மானம் கெடுப்பாரை, அறிவை தடுப் அறிவை தடுப்பாரை, மண்ணோடு பெயர்க்கும் கடப்பாரை. உண்மையான கடப்பாரை அதுதான், நீ வாங்கிட்டு வந்திருக்கிறது அல்ல. மானம் கெடுப்பாரை, அறிவை தடுப்பாரை, மண்ணோடு பெயர்க்கும் கடப்பாரை, வானம் உள்ளவரை பூமி உள்ளவரை யார் இங்கு மறப்பார் பெரியாரை என்று கவிஞர் காசி ஆனந்தன் எழுதினார். யார் மறப்பார்? நன்றி இல்லாத நாணம் இல்லாத ஈனப்பிறவிகளை தவிர வேறு யார் இங்கு மறப்பார் பெரியாரை? தன் சொந்த செலவுக்காக, தனக்கு சொத்து வேண்டும் என்பதற்காக, தன் அரசியல் பிழைப்புக்காக எல்லாவற்றையும் விற்றுவிட்டு யாருக்கு வேண்டுமானாலும் ஆதரவாக பேசுவேன் என்று பேசுகிறவர்களை தவிர யார் இங்கு மறப்பார் பெரியாரை? நீங்கள் எண்ணி பாருங்கள், யார் இங்கு மறப்பார் பெரியாரை என்று ஈழத்து கவிஞர் காசி ஆனந்தன் கேட்டதை ஏன் சீமான் மறுக்கிறான் என்றால், அடிப்படையில் ஈழத்தை அவருக்கு பிடிக்காது. ஈழத்தின் மீது அந்த ஆளுக்கு, உண்மையாக சொல்லுகிறேன், பிரபாகரனையும் ஈழத்தையும் இழிவுபடுத்துகிற மனிதன் இன்றைக்கும் அந்த ஆள்தான். நீங்கள் போர்க்களத்திலே நின்ற ஒரு தேசிய தலைவன், ஒரு மேதகு பிரபாகரன் என்று சொல்லுகிறோமே, நீ என்ன செய்தாய்? அவரை பற்றி என்ன சொன்னாய்? இவர் உணவு உண்ணுகிற போது பின்னால் இருந்து யாரோ குறிப்பெடுத்தார்களாம். இவர் குழம்பு சாப்பிடுகிறாரா, பொரியல் சாப்பிடுகிறாரா, எதற்கு இதையெல்லாம் எழுதுகிறீர்கள் என்று கேட்டபோது தலைவர் குறித்து கொண்டு வந்தார் என்று தலைவரை இத்தனை இழிவாக வேறு சிங்களன் கூட சொன்னதில்லை. நீதான் தலைவரை இழிவுபடுத்துகிறாய்.
இன்னொன்றையும் இந்த இடத்திலே சொல்லுகிறேன் நண்பர்களே. கவிஞர் இன்குலாப் உங்களில் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். இன்குலாபும் ஈழத்துக்கு போயிருந்தார். எல்லோரும் அவரோடு தலைவரோடு படம் எடுத்தார்கள். இன்குலாபை அழைத்து நாம் இரண்டு பேரும் தனியாக படம் எடுத்துக் கொள்ளலாமா என்று கேட்டவர் தலைவர் பிரபாகரன் என்பது வரலாறு. ஈழத்து சோதரர்களை கேளுங்கள். அவர் சொன்னாராம், படம் எடுத்ததற்கு பிறகு இந்த படத்துக்கு கீழே துப்பாக்கியும் பேனாவும் என்று எழுதுங்கள் என்று சொன்னார். இன்று வரையில் இன்குலாப் வெளியில் சொன்னதில்லை. ஒரு படத்தை எடுத்துவிட்டு அதை ஊர் ஊராக போட்டு ஒரு பிழைப்பு நடத்துகிற ஒரு மானமற்ற ஒரு பிறப்பு எங்கள் பெரியாரை விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியும் உடையவன் இல்லை என்பதை மேடையில் சொல்லுகிறோம். மறுபடியும் சொல்லுகிறேன், பேசு, எந்த ஊரில் வேண்டுமானாலும் போய் பேசு, பெரியாரை இழிவாக பேசு, மறுநாள் இந்த இளைஞர் படை எழும், திராவிட இயக்க தமிழர் பேரவை எழும், திராவிடர் கழகம் திமுக கழகத்தினுடைய மதிமுகவிலே உள்ள அத்தனை பேரும் எழுவோம். எங்கெல்லாம் பெரியாரை இழித்து நீ பேசுகிறாயோ அங்கெல்லாம் மறுபடியும் மறுபடியும் பெரியாரின் குரல் ஒலிக்கும். உண்மையை சொன்னால் பெரியாருக்கு மறைமுகமாக நீ தொண்டு செய்து கொண்டிருக்கிறாய். நன்றி, வணக்கம்.